bhoominathar vastu பதிவு 74. வாஸ்துபடி ஒரு வீட்டினை அமைக்க வீட்டு மனையின் நீள அகலங்கள் எவ்வளவு இருக்க வேண்டும்? ஒரு வீட்டினை வாஸ்துபடி அமைக்க தேவையான மனையின் அளவு. ஒரு வீட்டினை முழுமையான வாஸ்துபடி அமைக்க தேவைப்படும் வீட்டு மனையானது அந்த வீட்டினை பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதாகவும், மேலும் வீட்டினை 9 பிரிவுகளாக, அதாவது அஷ்டதிக் மூலைகளையும் மற்றும் பிரம்மஸ்தானத்தையும் உள்ளடக்கியதாக கட்ட ஏதுவானதாகவும், மற்றும் வீட்டினை கட்டியதன் பின் வீட்டினை சுற்றி வர வசதியானதாகவும் இருப்பது போன்று மனையின் அளவினை தேர்வு செய்து வாங்க வேண்டும். தற்போதைய சூழ்நிலைகளில் இது போன்ற ஒரு வீட்டினை மிகவும் வசதி படைத்தவர்களினால் தான் கட்ட இயலும். ஆகையினால் ஒரு நடுத்தர குடும்பத்தினர் வீட்டினை ஓரளவுக்கு வாஸ்துபடி அமைக்க மனையானது அந்த வீட்டினை பஞ்சபூதங்களை உள்ளடக்கியதாகவும், மேலும் வீட்டினை 5 பிரிவுகளாக, அதாவது ஈசானியம், அக்னி, நிருதி மற்றும் வாயு மூலைகளையும் மற்றும் பிரம்மஸ்தானத்தையும் உள்ளடக்கியதாக கட்ட ஏதுவானதாகவும், மற்றும் வீட்டினை கட்டியதன் பின் வீட்டினை சுற்றி வர வசதியானதாகவும் இருப்பது போன்று மனையின் அளவினை நாம் தேர்வு செய்து வாங்க வேண்டும். ஓரளவுக்கு வாஸ்துபடி ஒரு வீட்டினை அமைக்க குறைந்தபட்சம் 30க்கு 40 என்ற நீள அளவுகளில் 1200 சதுர அடி நிலம் வேண்டும். இந்த 1200 சதுர அடி நிலத்தினில் 4 சக்கர வாகனம் நிறுத்தும் இடத்தினை அமைப்பதனை தவிர்த்து வீட்டினை வாஸ்துபடி நம்மால் அமைத்துவிட முடியும். இந்த 1200 சதுர அடி மனையினில் 4 சக்கர வாகனம் நிறுத்துமிடம் அமைத்து வீட்டினை தரைத்தளத்திலில் அமைக்க இயலாது. இந்த 1200 சதுர அடி மனையினில் 4 சக்கர வாகனம் நிறுத்துமிடம் அமைத்து வீட்டினை தரைத்தளத்தில் அமைக்க வீட்டின் ஏதாவது ஒரு மூலையினை துண்டித்து போர்டிகோ அமைக்க வேண்டி இருக்கும். அதாவது கிழக்கு பார்த்த மனையானால் வடகிழக்கு மூலையினை அல்லது தென்கிழக்கு மூலையினை துண்டித்து போர்டிகோ அமைக்க வேண்டியிருக்கும்.
வடக்கு பார்த்த மனையானால் வடகிழக்கு மூலையினை அல்லது வடமேற்கு மூலையினை துண்டித்து போர்டிகோ அமைக்க வேண்டியிருக்கும். மேற்கு பார்த்த மனையானால் வடமேற்கு மூலை அல்லது தென்மேற்கு மூலையினை துண்டித்து போர்டிகோ அமைக்க வேண்டியிருக்கும். தெற்கு பார்த்த மனையானால் தென்மேற்கு மூலையினை அல்லது தென்கிழக்கு மூலையினை துண்டித்து போர்டிகோ அமைக்க வேண்டியிருக்கும். இதுபோன்று வீட்டின் எந்ததொரு மூலையினையும் துண்டித்து போர்டிகோ அமைப்பது மிகவும் தவறான செயலாகும். இவ்வாறு போர்டிகோ அமைக்கப்பட்டிருந்தால் அந்த வீடானது வாஸ்து விதிகளின்படி அமைக்கப்படவில்லை என்பதே உண்மையாகும். ஆகையினால் 1200 சதுர அடி நிலத்தினில் 4 சக்கர வாகனம் நிறுத்தும் இடத்தினை அமைப்பதனை தவிர்த்து வீட்டினை வாஸ்துபடி அமைத்து கொள்ளுதல் என்பதுதான் மிகவும் சிறப்பு. 20க்கு 30 மற்றும் 20க்கு 40 என்ற நீள அகல அளவுகளில் உள்ள மனைகளில் வீட்டினை அமைக்கலாம். ஆனால் இந்த அளவுகளில் உள்ள மனைகளில் வாஸ்துபடி வீட்டினை அமைக்க இயலாது என்பதே உண்மையாகும். முன்பெல்லாம் வீட்டு மனைகளை தயார் செய்தவர்கள் ஒரு வீட்டினை வாஸ்துபடி அமைப்பதற்கு ஏதுவாக மனையினை தயார் செய்தார்கள். அதாவது மனையின் அகலம் மற்றும் நீளமானது 1க்கு 1.5 மடங்கு என்ற விகிதத்தினில் இருப்பது போன்று 30 அடி அகலம், 40 அடி நீளம், 1200 சதுர அடி மற்றும் 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 சதுர அடி இருப்பது போன்று மனைகளை தயார் செய்தார்கள். ஆனால் தற்போதோ வீட்டு மனைகளை விற்பனை செய்பவர்கள் மனைகளின் விலைகளை கருத்தில் கொண்டு அதனை சிறிதாக பிரித்து அதனை எளிதில் விற்பனை செய்துவிட வேண்டும் என்ற வியாபார யுக்தியுடன் செயல்பட்டு சிறிய அளவிலான மனைகளை தயார் செய்கின்றார்கள். அந்த மனைகள் முற்றிலும் வாஸ்துபடி ஒரு வீட்டினை அமைக்க இயலாததாகவே உள்ளது. வீட்டு மனைகளை வாங்கும் நாம் தாம் மனைகளை வாங்குவதற்கு முன்பாக நமது தேவைகளை அறிந்து நமது தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவினை உடைய வீட்டு மனைகளை தேர்வு செய்து வாங்க வேண்டும். ஒரு சிறிதான இடத்தினை வைத்துக்கொண்டு திட்டமிடுதல் என்பது மிகவும் பெரியதாக இருக்கக்கூடாது. அதாவது 600, 800, 1000, 1200 சதுர அடி வீட்டு மனைகளை வைத்துக்கொண்டு அதில் படுக்கை அறைகள் 3 வேண்டும். அதனுடன் குளியலறை மற்றும் கழிவறைகள் இணைந்திருக்க வேண்டும்.
குழந்தைகள் படுக்கை அறை வேண்டும், படிக்கும் அறை வேண்டும், விருந்தாளிகள் தங்குவது போன்று ஒரு அறை வேண்டும், பெரிய வரவேற்பு அறை வேண்டும், சமையலறை வேண்டும், உணவு உண்ணும் அறை வேண்டும், பூஜை அறை வேண்டும், வீட்டினுள் பொதுவானதாக ஒரு குளியலறை மற்றும் கழிவறை வசதி வேண்டும், பொருட்களை வைக்கும் தனி அறை வேண்டும், துணி துவைக்கும் இயந்திரம் வைக்க ஒரு தனி அறை வேண்டும், நூலகம் அமைக்க ஒரு அறை வேண்டும், வீட்டினுள் மாடி படி அமைப்பு வேண்டும் மற்றும் வீட்டின் வெளியில் மாடியில் வாடகைக்கு விடுவது போன்று ஒரு மாடிப்படி அமைப்பு வேண்டும், வீட்டின் வெளியில் உட்கார திண்ணை அமைப்பு வேண்டும், 2 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடமும் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் நிறுத்துவது போன்று ஒரு போர்டிகோ அமைப்பு வேண்டும், வீட்டின் வெளிப்புறத்தினில் குளியலறை மற்றும் கழிவறைகள் வசதி வேண்டும் என்று தேவைகளை பட்டியலிட்டு கொண்டே செல்லக்கூடாது. மேலுள்ள இவைகளை எல்லாம் 40க்கு 60 என்ற அகல நீளங்களில் உள்ள 2400 சதுர அடி வீட்டு மனைகளில் கூட நம்மால் பெற இயலாது என்பதுதான் உண்மையாகும். ஆகையினால் வீட்டு மனைகளை வாங்குவதற்கு தேர்வு செய்வதற்கு முன்பாகவே அவரவர் குடும்பத்தினருடன் உட்கார்ந்து கலந்து ஆலோசனைகளை மேற்கொண்டு நமது தேவைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற் போன்ற சரியான அளவிலுள்ள வீட்டு மனைகளை வாங்கிக் கொண்டு வீடு கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். 20 அடி அல்லது 25 அடி அகலமுள்ள மனைகளின் நீளமானது 50 அடி, 55 அடி, 60 அடி, 65 அடி, 70 அடி, 100 அடி, 120 அடி என்று ஒரு மடங்குக்கு 1.5 மடங்கை விட அதிகமானதாக இருப்பது போன்றும், அதேபோல் 30 அடி மற்றும் 35 அடி அகலமுள்ள மனைகளின் நீளமானது 60 அடி, 65 அடி, 70 அடி, 75 அடி, 80 அடி, 85 அடி, 100 அடி, 120 அடி என அகலத்தினை விட ஒரு மடங்குக்கு 1.5 மடங்கை விட அதிகமானதாக இருப்பது போன்றும், அதேபோல 40 அடி, 45 அடி அகலமுள்ள மனைகளின் நீளமானது 80 அடி, 85 அடி, 70 அடி, 90 அடி, 100 அடி, 120 அடி என அகலத்தின் மடங்கை விட 1.5 மடங்கை விட அதிகமாக இருப்பது போன்று மனைகளை நாம் தேர்வு செய்யாமல் இருப்பது நல்லது. இது போன்ற அகலத்தை விட நீளமானது ஒரு மடங்குக்கு 1.5 மடங்கு என்ற விகிதத்தினை விட அதிகமாக இருக்கும் இடத்தினை வாங்குவதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மனையின் நீளமானது அதிகமாக இருப்பதனால் நமக்கு எந்ததொரு பயனும் இல்லை. இத்தகைய மனைகளில் வாஸ்து விதிகளின்படி சிறப்பானதொரு வீட்டினை அமைக்க இயலாது என்பதே மிகவும் உண்மையாகும். இது போன்ற நீள மனைகளில் வீடு கட்ட திட்டமிடுவதனை மற்றும் வீடு கட்டுவதனை தவிர்ப்பது மிகவும் நன்று. இத்தகைய மனைகளை நாம் வாங்காமல் தவிர்த்து விடுவதே நமக்கு நல்லது. இங்கு திரையினில் காட்டியுள்ளது போல் 10 அடி அகலமுள்ள மனை, 15 அடி அகலமுள்ள மனை மற்றும் 20 அடி அகலமுள்ள மனை, இது போன்ற மிக குறைந்த அகலங்கள் உடைய மனைகளை வீடு கட்டுவதற்கு உகந்த மனைகள் அல்ல. இவைகளை பாதையாக உபயோகப்படுத்தலாமே தவிர வீடு கட்ட அல்ல. இத்தகைய மனைகளில் வாஸ்து விதிகளின்படி வீட்டினை அமைக்க இயலாது. இது போன்ற மிக குறைந்த அகலங்களுடைய மனைகளில் வீடு கட்ட திட்டமிடுவதனை மற்றும் வீடு கட்டுவதனை தவிர்ப்பது மிகவும் நன்று. இத்தகைய மனைகளை வாங்காமல் நாம் தவிர்த்து விடுவதே நமக்கு நல்லது. ஆகையினால் வீட்டு மனைகளை வாங்க இருப்பவர்கள் குறைந்தபட்சம் 30க்கு 40 என்ற அகல நீளங்களில் 1200 சதுர அடி அளவிலுள்ள இடங்களை தேடி வாங்கிக் கொள்ளுவதுதான் சிறப்பு. அப்படி இல்லையெனில் 30க்கு 30 என்ற நீள அகல அளவுகளில் 900 சதுர அடி அளவிலுள்ள சிறியதான மனைகளையாவது நாம் தேடி வாங்கிக் கொள்ள வேண்டும். 4 சக்கர வாகனம் நிறுத்தும் இடத்துடன் வாஸ்துபடி ஒரு வீட்டினை அமைக்க தேவையான குறைந்தபட்ச வீட்டு மனையின் அளவானது ஒரு கிழக்கு பார்த்த மனையானால் குறைந்தபட்சம் 40 அடி நீளம் மற்றும் 40 அடி அகலம் என்ற அளவுகளில் 1600 சதுர அடி நிலம் வேண்டும். வடக்கு பார்த்த மனையானால் குறைந்தபட்சம் நீளம் 40 அடி, அகலம் 40 அடி என்ற அளவுகளில் 1600 சதுர அடி நிலம் வேண்டும். மேற்கு பார்த்த மனையானால் குறைந்தபட்சம் அகலம் 45 அடி, நீளம் 40 அடி என்ற அளவுகளில் சாலையின் பக்கத்தில் 45 அடி அகலம் இருப்பது போன்று 1800 சதுர அடி நிலம் வேண்டும்.
தெற்கு பார்த்த மனையானால் குறைந்தபட்சம் 45 அடி அகலம், 40 அடி நீளம் என்ற அளவுகளில் 1800 சதுர அடி நிலம் வேண்டும். 45 அடி அகலமானது சாலையின் முகப்பினில் நமக்கு வேண்டும். நமக்கு தேவையான அளவுகளில் வீட்டு மனைகள் கிடைப்பது மிகவும் அரிதுதான். இருந்தாலும் நாம் அதனை தேடி கண்டுபிடித்துத்தான் வாங்க வேண்டும். அல்லது வீட்டு மனைகள் தயார் செய்து விற்பனை செய்பவர்களிடம் நமது தேவைகளை கூறி அவர்களிடம் வாங்கிக் கொள்ளுதல் வேண்டும். இங்கு எனது ஆலோசனை யாதெனில், மிக மிக சிறிய வாஸ்துபடி வீடு கட்ட தகுதியே இல்லாத வீட்டு மனைகளை அதிகமான விலையினை கொடுத்து நகர்ப்புறங்களில் வாங்குவதனை விட நகர்ப்புறங்களில் இருந்து சற்று தொலைவினில் குறைந்த விலையினில் சற்று பெரிய வாஸ்துபடி வீடு கட்ட தகுதியுடைய வீட்டு மனைகளை தேர்வு செய்து வாங்கிக் கொள்வதுதான் சிறப்பு என்பதே எனது தாழ்மையான கருத்து ஆகும்.